இப்போ மன அழுத்தத்தை குறைக்க நான் உடற்பயிற்சி செய்கிறேன், யோகா பண்றேன், தியானம் பண்றேன்னு என்ன சொன்னாலுமே கூட உடலில் சீரற்ற சமநிலையற்ற நிலையில் இருக்கக்கூடிய வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சரிசமமாக்குவதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம் உடலில் ஏற்படுத்த முடியும். அது தூக்கத்துடைய பிசியோலாஜிக்கல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அப்ப மன அமைதியற்ற தன்மைக்கும் ஆழ்ந்த தூக்கத்திற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் இந்த அமுக்கரா கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை மற்றும் ஏலக்காய் கஷாயம். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுகின்ற ஒரு மூலிகை தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே ஆழ்ந்த தூக்கம், மன அழுத்தம், மன நிம்மதியற்ற நிலை மாறி ஆயுள் முழுவதும் மகிழ்ச்சியான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும்.